Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வைகை ஆற்றுல கட்லா ரோகு மீன் பிடிக்கிற வீடியோ தான். இன்றைக்கி சூப்பராக பிடிச்சிருப்பாங்க இந்த பையங்க. இந்த பையங்க ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா மீனே நாங்கள் பிடிச்சா கிடைக்க மாட்டேங்குது, எங்களுக்கு பெரிய மீனே கிடைக்க மாட்டேங்குதுன்னு நினச்சி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள். அவங்க பாருங்கள் அடுத்தடுத்து மிரட்டல் அடியாக அடிச்சிருக்காங்க. இது வந்து ரெண்டாவது வீடியோ, அவங்களோட வீடியோ. பெரிய மீன் அவங்க சூப்பராக பால் செட்டில் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து செய்முறையை காட்ட முடியல, அவங்க எரியிறதை காட்ட முடியல. மீன் ஸ்ட்ரைக்கு மட்டும் வீடியோ எடுத்து வச்சுருக்காங்க. பாருங்கள், சூப்பராக தான் செஞ்சுருக்காங்க. அவங்களோட முயற்சிக்கு ஒரு பாராட்டு நீங்கள் தெரிவுபடுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தோணுனதை ஒரு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்ம சேனலில் எப்பயுமே வந்துட்டு இருக்கோம். நம்ம மதுரை.
என்னடா தம்பி மீன் பிடிச்சியாடா?
ஏனே நாங்களும் பால் செட்டு போட்டுட்டு தான் இருக்கோம். பெரிய பெரிய மீனா விழுவுது, நம்மளும் பிடிப்போம்னே சரியான மீனா.
ஐயையோ வருத்தப்படுறேன் பாருங்கள். தம்பிக்கு மாட்டின சைஸை பாருங்கள் எப்படி சைஸுன்னு. ஆனால் கண்டிப்பாக அவனுக்கும் பெரிய மீன் பிடிப்பான்னு அடுத்த ஒரு லட்சியத்தோடு இருக்கேன். கண்டிப்பாக கிடைக்கும் பாருங்கள். தம்பி உன்னோட முயற்சி கண்டிப்பாக மீன் கிடைக்குமியா?
ஆரம்பிக்கலாங்களா?
இந்த தலை அப்படியே எங்களை பார்த்து கரெக்டாக எங்களை பார்த்து எடுத்துல அப்படியே பார்த்து எங்களை பார்த்து எங்களை எங்களை பார்த்து எடுங்க தலை.
வீடியோ எடுங்க. அதை பார்த்து மொதல் இங்கேருந்து
அப்படியே.
வாங்க வாங்க, தண்ணிக்கு வாங்க. ஏய் கக்கா போட்டு விட்டு வாடா. வந்துருச்சா? கடைக்கு வந்துருச்சா? இங்க இருங்க, இங்க இருங்க, தண்ணி. வா வா, சும்மா வா. பீஸா தவறுதல வர ஒரு தண்ணி வர மாட்டிக்கிங்க. சரிதானே? பீஸு பீஸானா? முரட்டு பீஸா? நீ அங்கிட்டு போடா, இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் நின்றா. நீ பையன் உள்ள இறக்கு, மேல இருக்காத, பையன் உள்ள இறக்கு. இன்னும் கைய உள்ள விடு, குறைஞ்சு போக மாட்ட. நல்லா உள்ள இறக்கா, என்ன வலை இறக்குடா.
அமைக்கிறாங்க தலா வீடியோ
நீங்க ஆட்டாதீங்க தல, நீங்க ஆட்டாதீங்க தல.
அமைக்கிறாங்க, வீடியோ அமைக்கிறாங்க. இருங்க இருங்க.
ஏய் அப்படியே பாட்டை திருப்பாதீங்க. மீன் அமைக்கு பிடிங்க, மீன் அமைக்கு பிடிங்க. தம்பி வாடா டேய்.
வீடியோ எடுக்க இருந்தா சில்ல போடு.
ஆ ம்
அண்ணே போடவா?
சும்மா தூக்கி இல்லையா தல?
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு மீன் சூப்பராக நம்ம சேனல் காமிச்சிருக்காங்க.
அது.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். எங்கள் சேனலுக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.